கும்பராசிக்காரங்கள், சனி உங்களுக்கு தான் பயிற்சி ஆகக்கூடியது. ஜென்ம சனியில் இருக்கீங்க. கும்பராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். கும்பராசிக்காரர்களுக்கு 2ல் ராகு இருப்பதும் 8ஆம் இடத்தில் கேது இருப்பதும் ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால எக்ஸசைஸ் உடைய நீங்களே ட்ரெயினர் ஆயிடணும். அந்த அளவுக்கு உடற்பயிற்சி செய்யணுன்றது ஐதீகம். பார்த்துக்குங்க. உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில் நல்ல அனுகூலம் காணப்படக்கூடிய ஏழரை சனியில் கூட அனுகூலம் காணப்படும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். கூடா நட்பு கேடு விளையும். குடும்ப விஷயத்தில் கவனம். வண்டியிலெல்லாம் வித்தைங்க காட்டினீங்கன்னா உங்கள் வித்தையை ஹாஸ்பிட்டலில் தான் வந்து உங்கள் சொந்தக்காரங்க பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும். வாகனத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேது வழிபாடு செய்வது, பிள்ளையார்பட்டி இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்வது, பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயிலை போயிட்டு பிடிச்சிக்கிறதெல்லாம் கும்பத்துக்கு மிக மிக முக்கியம். இந்த ஏழரை சனியில், ஜென்ம சனியில் வேலையே இல்லாத இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். இதோட வேற என்ன வேணும்? உத்தியோகம் கிடைக்கும். படிப்பில் நீட்டில் 2 தடவை கோட் அடித்தவங்களுக்கு கூட நீட் எக்ஸாம் கிளியரன்ஸ் ஆகி இன்ஜினியரிங்கோ மெடிக்கலோ கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். அதே போல் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற பெரிய படிப்புகளுக்காக முட்டி மோதி கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனியில் டக்குன்னு கிளியரன்ஸ் ஆகும். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் நிறைய பேர் உள்ளே போகக்கூடியவங்க கும்பராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஏன்னா குரு பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால சும்மா யோசிச்சுக்கினே இருக்காதீங்க. டக்கு டக்கு டக்குன்னு தொழில் டெவலப் ஆகும். ஒரு மனிதனுக்கு புருஷ லட்சணமே தொழில். அதே போல பெண்களுக்கு யோகத்தை பெற்றுத்தரும், பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டு 2024ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கும்பத்தில் சனி ஜென்மத்தில் வருவதனால் அடிவயிறு மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கழிவு பாதை, அசிடிட்டி, ரிஃப்ளெக்ஸு, அந்த முதுகு வலி, கழுத்து வலியில் மிக கவனமாக பார்த்துக்கணும். வாகனத்தில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எங்கே பார்த்தாலும் கால் அடிப்படுறது தான் பிரச்சனையாக இருக்கும். விஷ ஜந்துக்கள், விஷப்பூச்சிகள், பாம்பு, தேள் போன்ற இடத்துலெல்லாம் இந்த பிக்னிக் போகிறேன், ஊருக்கு போகிறச்சே தெரியாத இடத்துல போயிட்டு அந்த ஆற்றுல இறங்குறது, குளத்துல இறங்குறது, டைவிங் அடிக்கிறது, கடலுக்குள்ளே போகிறதெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும் கும்பராசிக்காரர்கள். இந்த விஷயத்திலெல்லாம் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அற்புதமான மாற்றம் கிடைக்கும். தைரியமாக முன்னேற செல்லக்கூடிய மாற்றம் கிடைக்கும். எதிரிங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடு விளையும். யாரையாவது பழி வாங்குறேன், சட்டப்படி இல்லாமல் இல்லீகலாக ஏதாவது பண்ணீங்கன்னா வாழ்க்கை நரகமாகிவிடும் என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். மற்றபடி நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம் கவனமாக பார்த்து கொள்வது முக்கியம்.